சென்னையில் பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் மாநகராட்சி சார்பில் 1,46,950 பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய நிலையில் சென்னையில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. சென்னைக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் நேற்று மாலையிலிருந்து அதிகாலை வரை கனமழை பெய்தது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்காக சென்னை மாநகராட்சி சார்பில் உணவுகள் சமைக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றன. முதலமைச்சரின் உத்தரவின்படி பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளைச் சேர்ந்த 1,46,950 பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு சமைப்பதற்காக 106 சமையல் கூடங்கள் தயார் நிலையில் உள்ள நிலையில் அதில் 68 இருந்து உணவுகள் தயாரிக்கப்பட்டு அனைத்து மண்டலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே பொதுமக்களுக்கான மதிய உணவும் சமைக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே சென்னையில் விட்டுவிட்டு பெய்து வரும் மழையின் காரணமாக திருவிக நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தாழ்வான பகுதிகளில் உள்ள பெரம்பூர் ராஜீவ்காந்தி நகரில் வசிக்கும் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மேயர் பிரியா காலை உணவினை வழங்கினார். எந்த நேரத்திலும் தொடர்பு கொண்டு உதவிகளை கேட்கலாம் என பொதுமக்களிடம் மேயர் கேட்டுக்கொண்டார்.